Bharatiya Janata கட்சியோட நிர்வாகிகள் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து 2026 NDA AIADMK கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
ஒரு அரசியல்வாதியா அவங்க அமைத்த கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்றாரு. ஆனால் யதார்த்தத்தில் அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா பாரதிய ஜனதாவுடன் இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்த எல்லா கட்சிகளும் படுதோல்வி தான் தமிழ்நாட்டில் அமைஞ்சது. திமுகவாக இருந்தாலும் சரி, இப்போ அதிமுகவாக இருந்தாலும் சரி.
சத்துணவு திட்டத்துல ஊழல், டாஸ்மார்க்கோட ஊழல், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஜாதியல் பிரச்சனை அப்படிங்கிற பல பிரச்சனைகள் அடிக்கிட்டே இருந்தார்.
சும்மா பொழுது போலன்னா ஏதாவது பேச வேண்டியதுதான். என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில்? உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரும் மணிப்பூரையும் வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் சட்டம் ஒழுங்கை பற்றி தமிழ்நாட்டில் பேசுகிறாங்கன்னா என்ன? ஏங்க, உங்களுக்கு போதைப் பொருள் வரதை பற்றிலாம் அமித்ஷா பேசலாமாங்க? வரதா இருந்தால் ஹார்பர் துறைமுகம், குஜராத் துறைமுகம் வழியாக தானேங்க எல்லாமே வருது, அங்கேயே பிடிக்கலாம்லங்க. அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வர வரையும் வெயிட் பண்ணுறாங்களா அவங்க? இவங்களுக்கு எதை பற்றியுமே பேச இவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்று எனக்கு புரியல.
ஏன் பாரதிய ஜனதா இந்த சர்ச்சையை கையில் எடுக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு தெரிஞ்சது மதம் மட்டும் தானேங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதே முஸ்லீம்கள் இந்த நாட்டை விட்டு போகணும், கிறிஸ்டின் நாட்டை விட்டு போகணும், இது ராம ஜென்மபூமி, அகண்ட பாரதம், இந்து ராஷ்டிரா, இது மட்டும் தானே அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு என்ன மாநில சுயாட்சியில் உடன்பாடு உடையவர்களா? சமூக நீதி கொள்கையில் உடன்பாடு உடையவர்களா? தலித் மக்களை அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுல உடன்பாடு உடையவர்களா? பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லக்கூடிய கட்சியா? இது எல்லாத்துக்கும் எதிரான கட்சி.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜீவா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை பாரதிய ஜனதா கட்சியோட நிர்வாகிகள் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து 2026 NDA AIADMK கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அரசியல்வாதியா அவங்க அமைத்த கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்றாரு. ஆனால் யதார்த்தத்தில் அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா பாரதிய ஜனதாவுடன் இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்த எல்லா கட்சிகளும் படுதோல்வி தான் தமிழ்நாட்டில் அமைஞ்சது. திமுகவாக இருந்தாலும் சரி, இப்போ அதிமுகவாக இருந்தாலும் சரி. அதனால் அதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா பாரதிய ஜனதா எதிர்ப்பு தான் திமுகவினுடைய பலமே. என்ன சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் நாங்கள் பாஜக இருந்து தூரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக தான் மக்கள்கிட்ட நற்பெயர் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது பாஜகவுடன் கூட்டணி, அதுவும் அதன் மூலமாக கூட்டணி ஆச்சுன்னு சொன்னாலே தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதுவே எதிர்கூட்டணிக்கு சாதகமான விஷயம் தான்.
இதை அவர் தொடர்ந்து அவர் நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டே இருந்தார். சத்துணவு திட்டத்துல ஊழல், டாஸ்மார்க்கோட ஊழல், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஜாதியல் பிரச்சனை அப்படிங்கிற பல பிரச்சனைகள் அடுக்கிட்டே இருந்தார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சும்மா பொழுது போலன்னா ஏதாவது பேச வேண்டியதுதான். என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில்? உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரும் மணிப்பூரையும் வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் சட்டம் ஒழுங்கை பற்றி தமிழ்நாட்டில் பேசுகிறாங்கன்னா என்ன? சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், பெண்கள் முன்னேற்றமாக இருக்கட்டும், பெண்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும், தலித் மக்கள் உரிமைகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் முன்னணியில் இருக்கிறது தமிழ்நாடு தான். அவங்க மத்திய அரசு புள்ளி விவரங்களே சொல்லுது. அதனால் சும்மா ஏதாவது டீ கடையில் வேணா அவங்களுக்கா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு இந்த மாதிரிலாம் இழுக்கிறது, ஆளுநர் ஒரு பக்கம், அமித்ஷா ஒரு பக்கம், எதையாவது சொல்லிட்டு இருக்கிறதுங்கிறது எடுபடாது. இவங்க ஆளுகின்ற மாநிலங்களை மற்ற மனுஷன் வாழவே முடியாது.
அவ்வளோ மோசமான தலித் விரோத, இஸ்லாமிய விரோத, அவன் சாப்பிட்ற உணவுக்கு அவனுக்கு உரிமை கிடையாது, உடை எந்த உடை உடுத்தணுங்கிறதுல இருந்து பெண்களுக்கு பாதுகாப்புல இருந்து அவ்வளோ மோசமாக நடந்துகிட்டு இருக்கு. பழங்குடியினர் தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள். இவங்க தமிழ்நாடு மாதிரி ஒரு அமைதி பூங்காவை பார்த்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு எப்படி இவங்க சொல்ல ஏதாவது தகுதி இருக்கா? திமுகவோ அதிமுகவோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சட்டம் ஒழுங்கெல்லாம் இவங்க வட இந்தியா அளவுக்கு என்றைக்குமே மோசமாக போனதே கிடையாது. அதனால் வட இந்தியாவிலிருந்து வருகின்ற இவர்கள்லாம் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய ஒரு நகைச்சுவையான விஷயம்.
டாஸ்மார்க் எதிரான ஊழலை வந்து அவர் போன முறையும் வந்திருக்கும் பொழுது சொல்லியிருந்தாரு. இந்த முறையும் வந்து 35,000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்குன்னு ஒரு
கண்டுபிடிச்சிட்டாராமா அவரு? 35,000 கோடி எண்ணிக்கை வச்சுட்டாராமா? கோர்ட் என்னங்க சொல்லியிருக்கு? என்ன ஊழலோ கோர்ட்டு பார்த்துக்கிட்டோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு இடி, சிபிஐ இதை வச்சு தானே இது பண்ணணும். உத்தரப்பிரதேசத்தில் கள்ளச்சாராயம் மேட்ரு என்னவா இருக்குது? குஜராத்தில் என்னவா இருக்குது? ஏங்க உங்களுக்கு போதைப் பொருள் வரதை பற்றிலாம் அமித்ஷா பேசலாமாங்க? வர்றதா இருந்தால் ஹார்பர் துறைமுகம், குஜராத் துறைமுகம் வழியாக தானேங்க எல்லாமே வருது, அங்கேயே பிடிக்கலாம்லங்க. அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வர வரையும் வெயிட் பண்ணுறாங்களா அவங்க? இவங்களுக்கு எதை பற்றியுமே பேச இவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்று எனக்கு புரியலை. போதைப் பொருள் நடமாட்டத்தை பற்றியோ, கள்ளச்சாராயத்தை பற்றியோ, சாராயத்தை பற்றியோ, சட்டம் ஒழுங்கை பற்றி எல்லாமே அவங்க குஜராத்தையும் உத்தரப்பிரதேசையும் பார்த்துட்டு தமிழ்நாட்டுக்கு வர சொல்லுங்க. அதனால இது எதுவுமே சும்மாங்க. தமிழ்நாட்டில் வந்து தலித்துகள் வந்து ரொம்ப பாதுகாப்பாகவும் உரிமையாகவும் அதிகாரமிக்க பதவியில் இருக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட வன்னியர்கள், தேவர்கள், நாடார்கள் எல்லாரும் இங்கே அதிகாரத்தோட இருக்கிறாங்க. வட இந்தியாவில் அப்படி கிடையாது. பார்ப்பனர்கள் மட்டும்தான் உயர் அதிகம், ஒரே ஜாதி மட்டும்தான் இருக்கும். நீங்கள் வட இந்தியாவில் போய் பாருங்க, அங்கே ஒருத்தன் படித்து நல்ல பொறுப்பில் இருந்தால் பிராமினா மட்டும்தான் இருப்பாங்க. பிராமின், சர்மா, பாண்டே, முகர்ஜி இவங்க மட்டும்தான் அங்கே இருப்பாங்க. தலித்துகள் சராசரி யாதவ் அந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட சாதிகள், தலித்துகள், பழங்குடியினர்லாம் ரொம்ப கீழான நிலையில தான் இருக்கிறாங்க. அங்கே படித்து வர்றது ரொம்ப குறைவான நபர் தான். அதனால இவங்களுக்கு எரியுது, ஆகா நம்ம யாருமே படிக்கக்கூடாதுன்னு நினைச்சோமே, வன்னியர்கள் படிக்கக்கூடாது, தேவர் படிக்கக்கூடாது, எஸ்சி படிக்கக்கூடாது, எல்லாரும் ராம ஜென்ம பூமிக்காக வேலை எடுத்துக்கிட்டு முஸ்லீம் பள்ளிவாசலை உடைக்கணும்னு நம்ம அங்கே உருவாக்கி வச்சிருக்கோம். பிசி எஸ்சிலாம் முஸ்லீம் அடிக்கிறதுக்காக மட்டும் இந்து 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 ராமபக்தன் உருவாக்கி வச்சிருக்கோம். இந்த பெரியார் மண்ணில் எவனை கேட்டாலும் படிக்கிறேங்கிறான், ஐடி டெக்னாலஜிங்கிறான், பொண்ணுங்க ஸ்பேஸில் வேலை பார்க்குறேங்குது, எல்லாமே இங்கே படிச்சிருக்கிறான், கருப்பாக இருக்கிறான், பேங்க்ல வேலை பார்க்குறான். இங்கே வந்து கஷ்டப்படுறவனே கிடையாது. பிளம்பர் பையன் பிளம்பரா இல்லை, இன்ஜினியர் ஆகிட்டான். வட இந்தியாவிலேருந்து நம்ம சங்கி ஏரியாலேருந்து வந்து தான் வட இந்தியர்கள் தான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இவ்வளோ அற்புதமான பூமியாக இருக்கே தமிழ்நாடு. நீதி கட்சி காலத்திலேருந்து காமராஜர் காலம், கலைஞர், எம்ஜிஆர், அண்ணா, ஜெயலலிதான்னு அற்புதமான ஏரியாவை தமிழ்நாட்டை உருவாக்கி வச்சிருக்காங்களே. இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, கல்வித்துறையில சிறப்பாக இருக்குது. அப்போ நீட்டை கொண்டு வந்து இவங்களை படிக்க விடாமல் பண்ணுவோம், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து 3ஆம் கிளாஸ்லேயே இவங்க படிப்பை நிப்பாட்டுவோம் அப்படிங்கிற ஒரு பழிவாங்கல் உணர்ச்சியில செயல்பட்டு இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு கச்சா மூச்சான்னு உளறிட்டு போறதெல்லாம் நம்ப மாட்டாங்க. தமிழுக்கு எவ்வளோங்க ஒதுக்குறாங்க உங்க நிதி? 5000 கோடி கூட கிடையாது. சமஸ்கிருதத்துக்கு 20,000 கோடிக்கு மேலே ஒதுக்குறாங்க. 15,000 பேர் பேசுகிற ஒரு சமஸ்கிருதத்துக்கு இவ்வளோயிரம் கோடி பணத்தை ஒதுக்கிட்டு இவங்கெல்லாம் இங்கே வந்து தமிழர்கள் மீது அக்கறையாக பேசுறது நம்புற மாதிரியா இருக்கு.
இல்ல அவருமே ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு.
கீழடி ஆய்வு, கீழடி ஏங்க இப்போ திருப்பி அனுப்பியிருக்காங்க? கீழடி ஆய்வு அந்த ஆய்வாளர் சரியில்லைன்னு மாற்றினாங்க. இப்போ அந்த அந்த அறிக்கையை சப்மிட் பண்ணதை திருப்பி பண்ணுங்கன்னு அனுப்பியிருக்கிறாங்க. முதல் அந்த ஆய்வே பண்ணக்கூடாதுன்னாங்க.
அப்போ தமிழர்களுடைய தொன்மை தெரிஞ்சிடக்கூடாது, தமிழர்களுடைய தனித்துவம் தெரிஞ்சிடக்கூடாது, தமிழ்நாட்டுக்காரன் படிச்சிடக்கூடாது அப்படிங்கிற வைத்தறிச்சல், கோபம், வன்மம் எல்லாமே அவருடைய பேச்சில் இருக்கு. இதை புரிஞ்சுக்காம அவர் ஏதோ தமிழ்நாட்டில் வந்து ஐயோ குடிக்கிறாங்களே, ஐயோ இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையேன்னு பேசுவதெல்லாம் இது வந்து என்ன சொல்றது, இது ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுத கதையாக தான் இருக்கு.
அதே மாதிரி அவர் திருப்பரங்குன்றம் மலை சர்ச்சையை அவர் கையில் எடுத்திருந்தார். திமுக அரசாங்கம் இதை வந்து சிக்கந்தர் மலை என்று அழைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்.
எப்போ அழைச்சாங்க சிக்கந்தர் மலைன்னு? சும்மா அவங்க சொல்றதுல எங்கெங்க சிக்கந்தர் மலை? ஏங்க திருப்பரங்குன்றங்களாம் நான்லாம் பல முறை போயிருக்கேன். அது சிக்கந்தர் மலைனா சிக்கந்தர் மலை தான், திருப்பரங்குன்ற மலைனா திருப்பரங்குன்ற மலை தான். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இவங்களுக்கு எங்க இருந்துங்க பிரச்சனை வருது? திருப்பரங்குன்றம் அடிவாரத்தில் இருக்கிறவங்க கூட நமக்கு சொந்தக்காரங்க தான். திருப்பரங்குன்றம் ஃபுல்லாக நமக்கு தெரிஞ்ச ஏரியா தான், எத்தனை முறை போயிருக்கோம். அது திருப்பரங்குன்றத்தை எவனும் முருகன் மலை, சிக்கந்தர் மலையெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஒரு மலைப்பகுதி. அங்கே நல்லா ஓய்வாக வயதானவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. முருகனை சந்திச்சு கூட உட்காருவாங்க. அங்கே வந்துட்டு அந்த பாய் அவரையா பார்த்து என்னண்ணா உடம்பு சரியில்லை, அப்படியா நீ இந்த பள்ளிவாசல போய் மந்திரி அப்படின்னு சொன்னோடனே அங்கே முருகன் கோயிலுக்கு வந்த பாதி இந்துக்கள் பள்ளிவாசலுக்கு போய் மந்திரிப்பாங்க. உங்களுக்கு இஸ்லாத்தின் நம்பிக்கை கொண்டவங்க யாரும் வந்து தர்கால வந்து மந்திரிக்க மாட்டாங்க. இந்து மத நம்பிக்கை உள்ளவங்க தான் போய் தர்கால போய் அடிக்கடி மந்திரிச்சு அந்த தாயத்தெல்லாம் கட்டிக்குவாங்க. அப்ப இந்துக்கள் அதிகம் புழங்குற இடம் சிக்கந்தர் இது பள்ளிவாசல். இது சிக்கந்தர் அந்த சொல்றாங்கல்ல, சிக்கந்தர் தர்கா.
தர்கா.
அந்த தர்கா வந்து இந்துக்கள் தான் நிறைய பேர் போறான். போய் அவன் அந்த மௌலானா கொடுத்துட்டு வரான். முஸ்லீம் நம்பிக்கை உள்ளவன் அங்கே போக மாட்டான். இது ஓரிரை கொள்கைக்கு எதிரானது, உருவத்தை வணங்கக்கூடாது அப்படின்ட்டு அவங்க தனியா இருக்கிறாங்க. நிறைய பர்தா போட்ட இஸ்லாமியர்கள் காசி விஸ்வநாதர் கோயில், திருப்பரங்குன்ற கோயிலில் ஒரு கோயில் இருக்கு. அந்த கீழே போனீங்கன்னா அந்த குளம் அழகா இருக்கும், மயில்லாம் இருக்கும். அந்த குளத்து மீனுக்கு அந்த முஸ்லீம் பர்தா போட்ட பெண்கள் வந்து அப்படி இதை போட்டு போவாங்க. ஏன்னா அந்த இடம் அழகா இருக்கும். இயற்கையை ரசிக்க இந்து என்ன முஸ்லீம் என்ன, பர்தா போட்டவங்க அப்படியே கோயிலுக்குள்ள வந்து அந்த மீனுக்கு பொறி போடுவாங்க. பார்த்து நீங்க போனீங்கனாலே தெரியும், மதுரை மண்ணுங்கிறதே உங்களுக்கு எங்க போனாலும் முஸ்லீம்கள் வந்து பக்கத்து பக்கத்துல இருப்பாங்க. மதுரையை திருப்பரங்குன்றம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரமலை கள்ளர்கள், நாய்க்கர், நாடார்கள், அவங்களோட சேர்ந்து முஸ்லீம்கள் இருப்பாங்க. மதுரை மத்திய பகுதி கோரிப்பாளையம், அண்ணா நகர், நரிமேடு எடுத்துக்கிட்டீங்கன்னா முஸ்லீம்கள், அகமுடையர்கள், இவங்க எல்லாருமே ஒட்டி ஒட்டி தான் வாழ்வாங்க மதுரையில. முஸ்லீம்கள் வந்து மதுரையினுடைய எந்த பகுதி போனாலும் வந்துருவாங்க. அந்த தெற்குவாசல் சைடு போனீங்கன்னா தெற்குவாசல், தவுட் சந்தை, முனிச்சாலை, இந்த ஏரியா போல முஸ்லீம்ஸ் தான் அதிகம். அங்கிட்டு கோச்சடை சைடு முஸ்லீம் அதிகம். இது அது என்னது மகுபுப்பாளையம், மாப்பாளையம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாமே உங்களுக்கு முஸ்லீம்ஸ் அதிகம். அவன் அப்படிதானே வாழ்ந்துட்டு இருக்கிறான். மாமா மச்சான் சீயா அத்தான்னு கூட்டி தானே ஜாலியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். சந்தனக்கூடு விழாக்கு போங்க, முஸ்லீம்ஸ் தான் நிறைய பேர் வந்து கலந்துக்குவாங்க. இந்துக்கள் நிறைய பேர் சந்தக்கூடுல கலந்துக்குவாங்க. கள்ளழகர்கள் ஆற்றுல இறங்குறதுல கோரிப்பாளையம் முஸ்லீம்ஸுக்கு பல பேர் வந்து வேடிக்கை பார்க்க வருவாங்க. இந்து ஃப்ரெண்ட்ஸோட இருப்பான், வாடா மாப்பிள்ளன்னு போயிட்டு அந்த நைட்டு ஃபுல்லாக அழகர் ஆத்துற விழால இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து தானே இருப்பாங்க.
அப்ப ஏன் பாரதிய ஜனதா இந்த சர்ச்சையை கையில் எடுக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு தெரிஞ்சது மதம் மட்டும் தானேங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதே முஸ்லீம்கள் இந்த நாட்டை விட்டு போகணும், கிறிஸ்டின் நாட்டை விட்டு போகணும்.
இது ராம ஜென்மபூமி, அகண்ட பாரதம், இந்து ராஷ்டிரா, இது மட்டும் தானே அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு என்ன மாநில சுயாட்சியில உடன்பாடு உடையவர்களா? சமூக நீதி கொள்கையில் உடன்பாடு உடையவர்களா? தலித் மக்களை அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுல உடன்பாடு உடையவர்களா? பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லக்கூடிய கட்சியா? இது எல்லாத்துக்கும் எதிரான கட்சி. பிராமின்ஸ் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி முஸ்லீம்களுக்கு எதிராக, திராவிட இயக்கத்துக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக, வெகுஜன மக்களின் அரசியலுக்கு எதிராகத்தான் தொடர்ந்து பேசுவாங்க. அதைத்தான் அவர் பேசிட்டு போறாரு. அது தமிழ்நாட்டு மேல எடுபடாது.
அதே மாதிரி அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, பாரதிய ஜனதா அஇஅதிமுக கூட்டணி ஆட்சி இங்க அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. பாரதிய ஜனதா கட்சியோட அஇஅதிமுக கூட்டணி ஆட்சி அமைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இதுக்கு அஇஅதிமுக சைட்ல இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு கண்டனமும் வரல. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த கூட்டணியே இன்னும் ஜெல்லாகலைங்க. ஏடிஎம்கே பிஜேபியே ஜெல்லாகல. முதல் அதிமுகக்குள்ளேயே கூட்டணி வர வேண்டியது இருக்கே. தினகரன் ஓபிஎஸ்லாம் அதிமுகங்கிற பழைய கட்சியே ஒன்று சேர வேண்டியது இருக்கு. அந்த கூட்டணி முதல் அமையணும். பாமக முதல் ராமதாஸ் அன்புமணி தனியாக பற்றி கூட பாலுவை நீக்கியிருக்கிறாங்க. அது தனியா பாமகக்குள்ளேயே ஒரு கூட்டணி அமையணும். இப்போ அதிமுகக்குள்ள ஒரு கூட்டணி அமையணும், பாமகக்குள்ள ஒரு கூட்டணி அமையணும், அதுக்கப்புறம் பாஜகவோட அவங்க கூட்டணி அமையணும். எவ்வளவு வேலைகள் இருக்கு. இதுல இவங்க கூட்டணி ஆட்சி வேறையா? பாவம் நம்பிக்கை தான் சொல்லிட்டு போட்டோம். தமிழ்நாட்டு பவர் பாலிடிக்ஸ்ல இதெல்லாம் எடுபடவே எடுபடாது.
அதே மாதிரி இந்த கூட்டணிக்குள்ள பல கட்சிகள் இன்னும் வர காத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சமிக்கையும் கொடுத்திருக்கிறாரு. அது எந்தெந்த கட்சிகளா இருக்க வாய்ப்பு இருக்கும்?
அதான் அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்க எந்தெந்த கட்சிகள் கண்டிப்பா இந்துத்துவ சிந்தனை கொண்ட பாஜகவுடன் விடுதலை சிறுத்தைகள் வரமாட்டாங்க, கம்யூனிஸ்டுகள் வரமாட்டாங்க. வேற எந்த கட்சி வரும்னு எதிர்பார்க்குறாங்க? மற்ற எல்லா கட்சியும் அவங்களோட தான் இருக்குன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
திரு விஜய் அவர்களை ஏதாவது குறிப்பிட்டு சொல்ற வாய்ப்பு இருக்கும்.
விஜய் வரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க, அது உண்மைதான். பாஜக தானே இயக்குது. பாஜக தானே முஸ்லீம் ஓட்டுகளை தனியாக வாங்குறதுக்காக விஜய் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஐஆர்எஸ் அதிகாரியெல்லாம் இறக்கியிருக்காங்க. அவர் பேசுகிற பேச்செல்லாம் அப்படியே அண்ணாமலை பேசுகிற மாதிரியே இருக்குது. அதுக்கு ஒருத்தர் அருண் ஐஆர்எஸ் ஒருத்தர் போயிருக்காரு. அதனால அவங்க ஏற்கிறாங்க. கடைசி நேரத்தில் நம்மளாம் ஒன்று சேர்ந்துக்கலாம் அப்படின்னு கூட அவங்க யோசிக்கலாம். இப்படி கூட பேசலாம், ஏடிஎம்கே விஜய் எல்லாரும் ஒன்று சேருங்க, பாஜக விளைவிக்கிறோம், ஏன்னா பாஜக இருந்தால் தமிழ்நாட்டில் ஓட்டு போட மாட்டாங்க, விஜய் மீது அந்த நம்பிக்கை போயிடும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு அப்படி கூட யோசிக்கலாம். எடப்பாடி, விஜய், தேமுதிக, பாமக மாதிரி கூட அலைன்ஸ் யோசிக்கலாம். விஜயை வந்து அவங்க விரும்புறாங்க சேர்ந்து. ஆனால் யோசிச்சுட்டு இருக்கான், தனியாக நின்று முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டை திமுகவுக்கு பிரிச்சு விடுவோமா, இல்லை விஜயை சேர்த்து ஓரளவுக்கு நம்ம கூட்டணிக்கு அதிக சீட்டு வாங்கிக்குவோமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
இதே மாதிரி திரு அமித்ஷா அவர்களுக்கு சொன்ன கருத்துக்கு நம்ம ராஜா அவர்கள் வந்து திமுக சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராஜா அவர்கள் வந்து பதில் கொடுத்திருக்கிறாரு. அவர் கொடுக்கும்போது எந்த ஷா வந்தாலும் இங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. அவர் எந்த தேர்தல் அறிக்கையை வந்து பார்த்துட்டு சொல்றாருங்கிற சில கேள்வியும் கேட்டிருக்காரு. அமித்ஷா அவர்கள் சொல்லும் பொழுது 0% தோல்வி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை சொல்லியிருக்காரு. ராஜா அவர்கள் என்னோட உட்கார்ந்து பேச தயாராங்கிற மாதிரி கேள்விகளும் கேட்டிருக்காரு. இந்த போர் எப்படி பாக்குறீங்க? இந்த வார்த்தை போரை எப்படி பாக்குறீங்க?
இது ஒன்றும் இல்லை, அவங்க அமித்ஷா வந்து பேசின விஷயத்துக்கு இவங்க திமுக மாதிரில பதில் தர்றாங்க. இதுல என்ன இருக்கு? அது ஏற்கனவே முதலமைச்சர் சொன்னாரு, ஷா எந்த ஷா வந்தாலும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல
அது அர்த்தம் டெல்லி வந்து எப்பவும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் தமிழ்நாட்டுக்கு.
அது தமிழ்நாடுங்கிறது எப்பவுமே வந்து இந்த டெல்லியோடைய எந்த கொள்கையும் ஏற்றுக்காது. இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, இது எல்லாத்தையும் எதிர்த்து தான். அதனால தான் தமிழ்நாடு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அவங்க தொடர்ந்து சொல்கிறாங்க. இதில் பாஜக வந்தாலும் முயற்சி நடக்காது அப்படிங்கிற அடிப்படையில்.
இல்ல, உள்துறை அமைச்சரோட கருத்துக்கு வந்து கருத்து பதில் கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் வந்து கொடுத்திருந்தா அது வந்து அந்த தொண்டர்கள் மத்தியில இன்னும் கொஞ்சம் ஒரு ஆக்ரோஷமா இருக்க வாய்ப்பு இருக்கும் இல்லையா? ஏன்னா இப்போ முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் இருந்தா எந்த ஒரு கருத்தா இருந்தாலும் அவர் கருத்து கூறும்போது தொண்டர்கள் மத்தியில வந்து ஒரு பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கும், தொண்டர்கள் மத்தியில ஒரு ஒருங்கிணைப்பு உருவாக்கும். ஏன் முதல்வர் அவர்கள் இந்த முறை கருத்து கூறலை இவர் அமித்ஷா அவர்கள்
எதுக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நினைச்சிருப்பாரு. அதான் ஆராசா பேசியிருக்காரு. உங்களுக்கு யார் பேசுனா என்ன கருத்து? திமுகவோட கருத்து தானே ஆராசா சொல்றாரு. அவர் திமுக கருத்துலேருந்து விலகி நான் மாறுபட்ட தனிப்பட்ட கருத்தை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. திமுகவோட கருத்து, திமுக பார்த்து அமித்ஷா விமர்சனம் பண்ணதுக்கு பதிலாக ஆராசா திமுக காரரா சொல்லியிருக்காரு. இதுல என்ன இருக்கு? ஆராசா திமுகவினுடைய முன்னணி முகம் தானே.
முன்? அதனால அதை பத்தி நம்ம இது பண்ண வேண்டியது இல்லை.
அதனால ஒண்ணும் இல்லை, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
இந்த அஇஅதிமுக பிஜேபியோட கூட்டணி வந்து டிசம்பர் மாதத்துல வந்து கலையிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், அது வரைக்கும் தான் சேர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பத்திரிகையாளர் கூறிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் அவங்களுடைய ஜெல்லும் வந்து தொண்டர்கள் மத்தியில வந்து ரொம்ப ஜெல் ஆகலைங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்? அது ஒரு வாய்ப்பு இருக்க வாய்ப்பு இருக்கும்,
இல்லை, அது ஒரு ஜெல்ல ஆகலைன்னா கடைசி நேரம் வரையும் திட்டிட்டு தானே இருந்தாங்க பாஜகவை. CV Shanmugam, Ponnaiyan, Sellur Raju, ஜெயக்குமார்லாம் பிஜேபியால தான் நானும் என் பையனும் தோத்தோன்னே சொன்னார்ல. ஸோ இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற போது உங்க கூட்டணின்னு அறிவிக்கும் போது, கூட்டணின்னு அமித்ஷா தான் அறிவிச்சார். எடப்பாடி மூஞ்சி அன்னைக்கு சரியில்லை. அவர் 2 நாளுக்கு அப்புறம் வந்து தான் இல்லை கூட்டணி ஆட்சி இல்லை, என் தலைமையில தான் ஆட்சின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே தோணுதில்லை, இன்னும் இவங்களுக்குள்ள ஒரு இது வரல போல, ஜெல் வரல போலங்கிற ஃபீலிங் வர்றதுனால இது நீடிக்குமா நீடிக்காதா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. நிறைய முஸ்லீம் பிரமுகர்கள், நிர்வாகிகள் அதிமுகல அதிருப்தியில இருப்பாங்க. எந்த முகத்தை வச்சுட்டு ஓட்டு கேட்க முடியும் அப்படிங்கிற அந்த வருத்தம்லாம் இருக்கும்ல. அதை வச்சுக்கிட்டு எல்லாரும் கெஸ் பண்றாங்க. பாப்போம் அவங்க எப்படி கொண்டு போறாங்க தெரியல.
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அமித்ஷா இவ்வளவு தூரம் அறிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி அவ பதறிட்டு வந்து அது அது அப்பனா அவங்க ரொம்ப பலவீனமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள உருட்டி புரட்டி ஏதாவது பண்ணணுங்கிற இது இருக்கிறனால தான் இவ்வளவு சீக்கிரம் பண்றாங்க. அதனாலதான் எல்லாரும் டிசம்பர் மாசத்துக்கு வரைக்கும் நிற்காதுங்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இணைந்து கூட திமுகவை எதிர்த்து பேசுற விஷயத்துல கூட ரெண்டு பேரும் ஒண்ணுபட்டு ஒரு போராட்டம் பேரணி பண்ணலையே. அதைத்தான் பத்திரிகையாளர்கள் சந்தேகமா பாக்குறாங்க. என்னடா இது சேருமா சேராதா?
2026 5 மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. அமித்ஷா அவர்களாகட்டும் பாரதிய ஜனதா ஆகட்டும் தமிழ்நாடு மட்டுமே ஒரு முக்கிய எண்ணமா வந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஏன்னா அடிக்கடி நான் 2 மாசத்துக்கு ஒரு தடவை வருவேங்கிற வார்த்தையும் அவர் சொல்றாரு, நிர்வாகிகள் உங்களை நேரடியாக சந்திப்பேங்கிற வார்த்தையும் சொல்றாரு. என்ன காரணமா இருக்கும் தமிழ்நாடு மட்டுமே?
இல்ல, பாரதிய ஜனதாங்கிறது ஒரு தேர்தலுக்காக மட்டுமே நடத்தப்படுற கட்சிங்க. அவங்க 24 மணி நேரமும் தேர்தல் ஆட்சியை பிடிக்கிறத பத்தி மட்டும் தான் யோசிப்பாங்க. அவங்களுடைய இந்துத்துவா கொள்கை ஒரு புறம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. 24 மணி நேரமும் அவங்களுக்கு வந்து இந்தியாவின் அனைத்து மாநிலத்திலும் எப்போ தேர்தல் வரும், அங்கே எப்படியாவது உள்ள புகுறணுங்கிற அந்த நோக்கம் உண்டு. ஹைதராபாத்தில் உள்ளாட்சி கவுன்சிலர் எலெக்ஷனுக்கே 4-5 முதலமைச்சர்கள் வந்து பிரச்சாரம் செஞ்சாங்க.
அதனால இவங்க வருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறது தானே சிம்ம சொப்பனமா இருக்கு. கேரளாவை விட, கர்நாடகாவை விட, ஆந்திராவை விட, தெலுங்கானாவை விட தமிழ்நாடுங்கிறது அவங்களுக்கு ஒரு மாதிரி உள்ள நுழைய முடியாத பகுதியா இருக்கு ஐடியாலஜிக்கலா. கட்சி அடிப்படையில் இவங்களுக்கு எதிர்ப்புங்கிறத விட மக்கள் விரும்ப மாட்டேங்கிறான் பாஜகவை. அதனால இவங்களுக்கு வந்து ஏதாவது உருட்டி முரட்டி கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிறனால அடிக்கடி வருவாங்க. 2 மாசத்துக்கு ஒருக்க இல்லை, 2 வாரத்துக்கு ஒருக்க கூட வருவார். அவரும் மோடியும் மாறி மாறி கூட வருவாங்க. அவ்வளோ.
இறுதியா ஒரு கேள்வி சார், அந்த கூட்டத்துல வந்து முன்னாள் தலைவர் பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை அவர்களை பத்தி சொன்ன உடனே பெரிய ஒரு ஆக்ரோஷமும் இருந்தது. இன்னாள் தலைவர் நயினார் நாகேந்திரனை பத்தி சொல்லும்போது அந்த மாதிரியான ஒரு ஆக்ரோஷத்தை நம்ம பார்க்க முடியல, கரகோஷத்தையும் பார்க்க முடியல. இது அந்த கட்சியில வந்து அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு பிரச்சனையே இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல, அண்ணாமலை அவர்கள் கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பாஜகவினர் பல பேர் பாஜக காரங்களா இல்லை, அண்ணாமலை ரசிகர்களா மாறிட்டாங்க. இப்ப அந்த அண்ணாமலை ரசிகர்கள் அண்ணாமலை போனதுக்கு அப்புறம் பாஜகவில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க நயினாரை வந்து அண்ணாமலை அளவுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க. இப்பயும் சுவரொட்டியில நயினார் படத்தை விட அண்ணாமலை படத்தை போட்டு தான் நிறைய பேர் ஒட்டுறாங்க. அண்ணாமலை அப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்காரு. அவர் தலைவராக இருக்கும்போது தனக்கான கூட்டம், பாஜகவுக்கு இல்லை எனக்கான கூட்டம் அப்படின்னு அமர் பிரசாத் ரெட்டி பலர் வந்து அண்ணாமலையினுடைய தீவிர ஆதரவாளர்கள் விசுவாசி மாதிரி மாறி இருக்கிறாங்க. அது வந்து கட்சியில பிரதிபலிக்க தான் செய்யும். அது கட்சிக்கு நெகட்டிவாக தான் அமையும். ஏன்னா கட்சியை தான் வளர்க்கணும், தனிநபர் இதாக வளர்க்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு தேசிய கட்சி வேற. ஆனால் அண்ணாமலைக்கு தான் ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அது அந்த ரசிகர் கூட்டம் எப்படி உங்களுக்கு ரஜினி ரசிகர் எப்படி கமலுக்கு கை தட்டுவான்? நயினார் பாஜக தலைவர்னா இருந்துட்டு போறாரு. அவங்களாம் அண்ணாமலை தனி கட்சி தொடங்கினா அவர்கிட்ட போற அளவுக்கு ரசிகராக பல பேரை உருவாக்கி வச்சுட்டாங்க. அதனால நயினாருக்கு வந்து அது சிக்கல் தான். இவங்க அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த கூட்டத்தெல்லாம் சேர்த்து தான் பாஜக வளர்ந்துருச்சு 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 இவங்க கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மிக்க நன்றி சார், உங்க நேரத்தையும் கருத்தையும். நன்றி சார்.